பொதுச் செயலாளர் நியமனம் தொடர்பா பெங்களூர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிற சசிகலா தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் அனுப்பியிருக்காங்க. சசிகலா கையெழுத்திட்ட கடிதத்தை அரசு வழக்கறிஞர்கள் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. சசிகலா அதிமுக பொதுச் செயலாளர் நியமிக்கப்பட்டிருக்கிறது செல்லாதுன்னு ஓபிஎஸ் அணி அதிமுக எம்எல்ஏக்கள் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட புகார் மனு அளிச்சிருக்காங்க. இது குறித்து விளக்கம் அளிக்க தேர்தல் ஆணையம் சசிகலாவுக்கு உத்தரவிட்டுச்சு. ஆனா அவர் சொத்து குவிப்பு வழக்கில் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கதால அவரால் நியமிக்கப்பட்ட அதிமுக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தேர்தல் ஆணையத்துக்கு பதிலளிச்சிருந்தாரு. டிடிவி தினகரனோட பதிலை ஏற்க மறுத்த தேர்தல் ஆணையம் மறுப்பு தெரிவிச்சாங்க. எந்த அதிகார பதவியிலும் இல்லாத ஒரு நபர் அளிக்கும் விளக்கத்தை ஏற்க முடியாதுன்னு தேர்தல் ஆணையம் பதிலளிச்சாங்க. இந்த நிலையில தேர்தல் ஆணையத்தின் நோட்டீஸுக்கு சசிகலா பதில் கடிதம் அனுப்பியிருக்காங்க. சசிகலா கையெழுத்திட்ட எழுபது பக்கங்கள் கொண்ட பதில் கடிதத்தை அவருடைய வழக்கறிஞர்கள் ராஜ்குமார் மற்றும் பரணிக்குமார் ஆகியோர் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இன்று ஒப்படைச்சிருக்காங்க. அதுல சசிகலா தன் மீது புகார் தெரிவிச்சிருக்காங்க தான் தன்னை பொதுச் செயலாளராக முன்மொழிஞ்சிருக்காங்கன்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்திர கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.